நீதித்துறையின் நம்பிக்கையை உறுதிப்படுத்த வினைத்திறனான சேவை அவசியம் என்பதனை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருப்பதை தமிழன் பத்திரிகை தன்னுடைய பத்திரிகையில் பிரதான செய்தியாக தந்திருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவல்களுக்கு தலைப்பினை வழங்கியிருக்கின்றன. நீதிமன்றம் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக நீதிமன்றத்தினூடான வினைத்திறனான சேவையை வழங்குவது அவசியம் என்றும் அதற்காக முழு நாட்டிலும் நீதிமன்ற நடவடிக்கைகளை டிஜிட்டல் மயமாக்கும் வகையில் விரிவுபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன நேற்று உயர் நீதிமன்ற கட்டிட தொகுதியில் வைத்து அறிவித்திருக்கின்றார். புதிய பிரதம நீதியரசரை வரவேற்கும் வகையில் நேற்று 31ஆம் தேதி உயர் நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற சம்பிரதாயபூர்வ விழாவுக்கு தலைமை தாங்கி உரையாற்றுகின்ற பொழுதே அவர் இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உயர் நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள், மேல் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றங்களுடைய நீதிபதிகள் மற்றும் நீதவான் நீதிமன்றங்களுடைய நீதிவான்கள் இந்த நிகழ்வின் பொழுது பங்கேற்றிருக்கிறார்கள். இவர்கள் பல்வேறு முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாடியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி சட்டமாதிபர் திணைக்களத்தினுடைய சட்டத்தரணிகள் மற்றும் ஏனைய சட்டத்தரணிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பிரதாய பூர்வ விழாவில் உரையாற்றிய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன நீதித்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கை அதிகரிக்க நீதிமன்றங்களிலிருந்து வினைத்திறனான சேவைகளை வழங்குவது அவசியமாகும் என்பதனை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். இந்த டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் சில நீதிமன்ற அலுவலகங்களில் ஊழல் மற்றும் முறைகேடுகளை அகற்றுவதற்கு உதவும். நீதித்துறையின் செயல்முறையில் டிஜிட்டல் மயமாக்கலை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தேவையான ஆரம்ப நிதியை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நீதியமைச்சர், இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவர் உட்பட பல தரப்பினருடன் தொடர்புடைய பணிகளை விரைவுபடுத்த ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கிறது. நீதித்துறை செயல்முறை டிஜிட்டல் மயமாகுவது நீதிமன்றங்களில் சேவைகளை பெற வரும் பொதுமக்களுக்கும் சட்டத்தரணிகளுக்கும் நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கும். மேலும் பொதுமக்களும் நீதித்துறை செயல்முறைகள் குறித்த விழிப்புணர்வை பெற முடியும். சட்ட குடும்ப பின்னணி இல்லாத சட்ட தொழிலில் நுழைந்த இலங்கையினுடைய 49வது பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தனது பெயரை பரிந்துரைத்த ஜனாதிபதி மற்றும் அரசியலமைப்பு பேரவைக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று பொதுமக்களுக்கு பயனுள்ள நீதித்துறை சேவைகளை வழங்குவதில் சட்டத்துறையை சேர்ந்த சமூகம் தன்னுடன் கைகோர்க்க வேண்டும். புதிய பிரதம நீதியரசரை வரவேற்ற சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க தற்போதைய பிரதம நீதியரசர் சட்டமாதிபர் துறையில் அரச ஊழியராக தன்னுடைய பணியை ஆரம்பித்ததாகவும் நீதித்துறையில் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். நாட்டின் வரலாற்றில் மிகவும் சர்ச்சைக்குரிய பல வழக்கு தீர்ப்புகளை அவர் வழங்கியுள்ளதாகவும் இது அவரது விரிவான அறிவையும் அனுபவத்தையும் தெளிவாக பிரதிபலிக்கிறது என்பதாகவும் சட்டமா அதிபர் இதன் பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய தலைவர் ராஜு அமரசூரியவும் புதிய பிரதம நீதியரசரை வரவேற்று தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கிடையில் புதிய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தனது நீதித்துறை வாழ்க்கையில் பல சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். புதிய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்ம சூரசேன உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய காலத்தில் சக்தி வாய்ந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் என கூறப்படும் கம்போலா விதானலாகிய சமந்தகுமார அல்லது பெலேசுதாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மிரிசுவில் படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் வடக்கு கடலில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 5 இந்திய பிரஜைகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் அவர் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக இருந்த காலத்தில் பல சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். இரட்டை குடியுரிமை காரணமாக பாராளுமன்ற உறுப்பினரான திருமதி கீதா குமாரசிங்கவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்தமை, நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டமை, ரணில் விக்ரமசிங்கவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கி பின்னர் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் பிரதமராக நியமிக்கப்பட்ட மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அமைச்சரவையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தல் போன்ற தீர்ப்புகளை சூரசேன பிறப்பித்திருக்கிறார் என்ற விடயங்களையும் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். மேலும் உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்ட பின்னர் சூரசேன பல சர்ச்சைக்குரிய தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார். பாரத லட்சுமண் பிரேமச்சந்திரர் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பை ரத்து செய்த தீர்ப்பு, 2023ஆம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக பட்ஜெட்டிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதியை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு விடுவிக்க நிதியமைச்சின் செயலாளருக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது. முந்தைய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சரான நஷீர் அகமட்டின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்தது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஓய்வு பெற்ற பின்னர் வசிப்பதற்காக சட்டவிரோதமாக ஒரு வீட்டை வாங்குவதற்கான முடிவை இடைநிறுத்தியது. முந்தைய அரசாங்கத்தின் போது இலத்திரனியல் விசா வழங்கும் செயற்முறை 2 தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான முடிவை இடைநிறுத்தியது போன்றவை முக்கியமான தீர்ப்புகளாகவும், எனவே பல்வேறு முக்கியமான பணிகளை மேற்கொண்ட விடயங்களும் இந்த இடத்தின் பொழுது ஞாபகப்படுத்தி பேசப்பட்டிருக்கின்றன. எனவே தற்பொழுது புதிய பிரதமராக புதிய பிரதம நீதியரசராக பிரீத்தி பத்மன் சூரசேன பதவியேற்ற பொழுது பல்வேறு முக்கியமான விடயங்களை பலரும் பேசியிருப்பதை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.